தென்னாடுடைய பெரியவா போற்றி, பெரியவா போற்றி, பெரியவா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவா போற்றி, இறைவா. சர்வஜா சர்வவியாபிவா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம். சர்வஜா சர்வவியாபிவா பெரியவா சரணமாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி, மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி. அப்பார்க்கண சிந்தம் ஜானதம் சாத்திரப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமுதானம். KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக நமது மகாபெரியவாவோட பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். அதுக்கு ஒரு தலைப்பு. அனுபவத்தோட தலைப்பு ஆச்சிய ஏற்பாடு பண்ணிட்டு கதை விடுறாரு. ஆச்சியை ஏற்பாடு பண்ணிட்டு கதை விடுறாரு. இந்த சேனல் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணுங்க, தனமே பாருங்கள். நீங்கள் கேள்விப்படாத அனுபவங்கள் நிறைய இதில் வந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியறது. மகாபெரியவா வந்து காஞ்சி மடத்தில் இருந்திருக்கார். அப்போ வந்து ஏகாம்பரத்தை ஒரு நாள் வந்து ஏகாம்பரம் மாமாவை பஞ்சாங்கத்தை வாசி அப்படின்னாரு. அவர் வாசித்தார். அன்னைக்கு ஸ்ரீராமநவமி அப்படின்றது பெரியவாளுக்கு தெரியாதா? பெரியவா தான் ஸ்ரீராமர் இருந்தாலும் ஆக்டிங் பண்ணிருக்கார் பெரியவா. இன்றைக்கி ஸ்ரீராமநவமி, அதுவும் இல்லாமல் அதில் சொல்கிறது ஸ்ரீராமருக்கு தொட்டில் போடணும்னு வேறு அதில் ஒரு குறிப்பு எழுதியிருக்கு, விசேஷம் அது பண்ணணும்னு. ஏகாம்பரம் மாமா கிட்ட பெரியவா கேட்டால், ஸ்ரீராமருக்கு தொட்டில் போடணும், நீ ஏற்பாடு பண்ணுறியா அப்படின்னாரு. மாட்டேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா மடத்தோட பஞ்சாங்கத்தில் அது மாதிரி போட்டிருக்குன்ட்டு சரின்ட்டார். அதாவது மடத்தில் வந்து பஞ்சலோகத்தில் ஒரு ஸ்ரீராம விக்கிரகம் இருக்குது. ஆனால் அதில் ஊஞ்சல்லாம் அந்த ராமரை ஏழை பண்ணி பண்ணுற மாதிரியெல்லாம் ஒன்றும் பண்ணதில்லை. பெரியவா திடீர்னு இப்படி கேட்குறா. சரின்னு ஏகாம்பரம் மாமா என்ன பண்ணார், கடத்தருக்கு போயிட்டார். கிளம்பி போய் ஒரு மரத்தில் வந்து ஒரு பலகை மாதிரி வாங்கிட்டார். அதை தொலையை போட்டு அதில் சங்கிலியை கட்டி இரும்பு சங்கிலியில் அதை மாட்டி விட்டு அதை வந்து ஒரு சீலிங்கில் அங்கே இருக்குது, அவள் இருக்க ரூமில் அதில் மாட்டி விட்டுட்டு அது மேலே வந்து இந்த ராமர் இதை விக்கிரகத்தை வைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி அவர் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டார். இப்போ வந்து ராத்திரி வந்து 8 மணி ஆகிடுத்து. இதெல்லாம் அவர் ரெடி பண்ணி முடிக்கும்போது ஏகாம்பரத்துக்கிட்ட மகாபெரியவா கேட்டால் என்ன, ஏன்னா அது வேறு ஒரு இடத்துல பண்ணின்னு இருக்கா, நான் மடத்திலேயே. அந்த பக்கம் பெரியவா போகலை, இருந்தாலும் பெரியவாக்கு பரமேஸ்வரன் அவர் தான் ஸ்ரீராமர், அவருக்கு தெரியாத இந்த மாதிரி விளையாட்டுலாம் அவர் தான் பண்ணுவார். பெரியவா வந்து கேட்டார் ஏகாம்பரம் மாமா கிட்ட, என்ன ஊஞ்சல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா அப்படின்னார். ஏகாம்பரம் மாமா ஏற்பாடு பண்ணிட்டேன் பெரியவான்னார். வந்தார், வந்து பார்த்தார். அது மேலே ராமரை ஏழை பண்ணி பெரியவா வந்து தன்னோட திருக்கரங்களால் அப்படி ஆட்டி விட்டார். அப்படி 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 ஆடின்றது. அப்போ வந்து 2.5 மணி நேரமாக பெரியவா வந்து ஸ்ரீராமர் ஊஞ்சல் ஆட்டுறது, அப்புறம் வந்து அதை ரசித்து பார்த்துட்டு இருக்கிறது, இதை பார்த்துட்டே இருந்தாராம் பெரியவா. இப்படியே போயிடுத்து. டைம் வந்து இப்போ ராத்திரி 10:30 மணி ஆகிடுத்து. 10:30 மணி ஆகிடுத்து. பெரியவா தூங்க போக வேண்டியது தானே, பெரியவா வந்து சயனத்துக்கு போகலாம். ஆனால் பெரியவா தானே எல்லாம் அந்த லீலைகள் பண்ணுறார், அவர் தான் இதான் சொல்கிறேன், ஆட்டு வித்தா யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணான்னு சொல்கிற மாதிரி இந்த கிருஷ்ணர் பகவானாக இருக்கக்கூடிய நம்ம அப்பா பெரியவா தானே இதை எல்லாத்தையும் ஆட்டி விட்றாரு எல்லாரையும் நம்மளெல்லாம். அதனால் பெரியவா ஏதோ அந்த விக்கிரகத்தை, ராமர் விக்கிரகத்தை ஆட்டி விட்டுண்டு ரசிச்சுட்டு உட்காந்துட்டுருக்காரு. ஏகாம்பரம் மாமா தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணார் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு கம்ஃபர்ட்டை கொடுத்து அவர் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுண்டு, அது பெரியவா அப்படி ரசித்து பண்ணிட்டு இருக்காளேன்னு அவரும் ஆசைப்பட்டுண்டு அது பார்த்துட்டு போயிட்டே இருக்குது. ஆனால் ராத்திரி 10:30 மணி ஆகிடுது. பெரியவா ஏன் இன்னும் சயனத்துக்கு போகல, என்னென்னு புரியலையே அப்படின்னு நினச்சிட்டே இருக்கா. நினச்சிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு ஆச்சி அம்மா, மாபெரியோட அத்தியந்த பக்தை அவ, அபிராமபுரம் மெட்ராஸில் அபிராமபுரத்துலேருந்து கிளம்பி வந்துட்டுருக்கா. பெரியவா தானே ஏற்பாடு பண்ணியிருப்பார். பெரியவா ஏதாவது நம்ம இங்கேருந்து கிளம்பி அங்கே போகணும் அப்படின்னு நினச்சின்னு போகிறோம் அப்படின்னா நம்ம பண்ணுறது கிடையாது, நம்ம முட்டாள். நம்மளுக்காக நம்ம வர ஐடியா எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே பரமேஸ்வரன்றவர் நம்மளுக்கு கொடுக்கலன்னா நம்மளுக்கு ஒன்றுமே நடக்காது. அந்த ஆட்சிக்கு அந்த மாதிரி ஒரு மனசில் ஒரு இதை ஏற்பாடு பண்ணி கிளம்பி விட்ருக்கார். அதனால் அவ வரா அபிராமபுரத்துலேருந்து மகாபெரிவாள் தரிசனம் பண்ண வந்திருக்கா. ஒரு பெரிய ஒரு பை மாதிரி இருக்குது, அதுலேருந்து எடுத்து ஒரு வெள்ளியில் ஊஞ்சல் பண்ணி வச்சுருக்கா. அதை வெளியில் எடுத்து வச்சா அழகாக இருந்தது. அதை எப்படி அது வந்து அதுலேயே ஸ்டாண்டு இருக்கும், அதுலேயே அந்த ஊஞ்சலும் இருக்கும், அப்படியே ரெடிமேடாக இருக்க மாதிரி அது பண்ணியிருக்கா. நல்ல வேலைப்பாடோட வேலை மாதிரி மேலே சீலிங்லாம் கட்டி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குது. அதை வந்து அது இல்லாமல் அதில் 2 யானை, இந்த பக்கம் ஒரு யானை, அந்த பக்கம் ஒரு யானை, அப்புறம் தந்தங்கள் அதுலேருந்து வருது. அந்த தந்தங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த கயரில் தான் அந்த ஊஞ்சலே இருக்கா மாதிரி பண்ணி வச்சுருக்கு. யானை வந்து அந்த ஊஞ்சலை ஆட்டுற மாதிரி டைப்லலாம் பண்ணி பெருசாக ஒரு நல்ல வேலைப்பாடோடு இருக்குது. எல்லாம் ரெடிமேடாக அப்படியே தூக்கி அப்படியே வச்சுட்டா போகிறோம். அது ஊஞ்சல் ஆடும். அது மேலே அந்த காமாட்சி அம்மனை கொண்டு வந்து காமாட்சி விக்கிரகம் ஒன்று பண்ணி அது மேலே வச்சு, இப்படி நான் பண்ணியிருக்கேன் பெரியவா, இதை கொண்டு போய் நான் காமாட்சி கோவிலில் காமாட்சிக்கு கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அது வந்து இவ்வளோ வேலைப்பாடோடு இருக்குது. பெரியவா வந்து ஏகாம்பரம் கிட்ட சிரிச்சுட்டே கேட்டார், நீ ஊஞ்சல் பண்ணிட்டு வரேன்னு இவ்வளோ போய் அலைஞ்சியே, பார் எவ்வளோ இந்த இது வந்து தந்தத்தாலேயே இப்படிலாம் ஊஞ்சல் பண்ணி ஊஞ்சல் அதை ஆட்டுற மாதிரி வெள்ளியில் ஊஞ்சல் பண்ணி ஆச்சி அம்மா அதை கொண்டு வந்திருக்காளே, நம்ம ராமர் விக்கிரகத்தை இந்த ஊஞ்சல் மேலே வை பார்க்கலாம் அப்படின்னா அப்புறம் எடுத்து வச்ச அவருக்கு பயம் சொல்கிறார். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் போட்டிருக்கு, இந்த ராமர் விக்கிரகம் இவ்வளோ வெயிட்டாக இருக்கிறத தூக்கி அந்த ஊஞ்சல் மேலே வச்சு அதை உடஞ்சிடுமோ கீழே ஊந்துருமோன்னு நினச்சிட்டே அவர் பயந்துட்டே பண்ணாராம். ஆனால் அழகாக உட்காந்துட்டுது. அதுக்கப்புறம் அதை பெரியவா அதை ஆட்டி விட்டு அதை பார்த்து அந்த அழகு பண்ணாராம். இந்த வெயிட் வந்து அது தாங்குமான்னு அவர் நினச்சாராம். அவர் நினச்சின்றது. ஆனால் பெரியவா வந்து கணக்கு போட்டார்ல, அது வந்தாங்க கரெக்டாக இருக்கும்னு. இதை அது மேலே எடுத்து வச்சா அழகாக கும்முன்னு இருந்தது, நல்லா இருந்தது. ராமருக்கு அழகாக அதை ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி பண்ணாராம். அதுக்கு ராமநவமி பிரமாதமாக ஸ்ரீராமநவமிக்கு பெரியவா ஏற்பாடு பண்ணிட்டார். பெரியவா அப்படிங்கிறவர் ஆட்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கார். அது மூலமாக எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணி அந்த ஊஞ்சலை ஏற்பாடு பண்ணிட்டார்னா பெரியவா பரமேஸ்வரன். ஜெய் ஜெய்சங்கர் ஹரிசங்கர் மகாபெரியவா பாச்சரணம் மகாபெரியவா பாதவை சரணம்.